அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு ரெண்டு பெட்ரூமோடு வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன்னா வீடு நீட்டான வீடு. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஒம்பதாயிரரூபா வரும். அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூபா வரும். வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீட்டில் இருக்குது. முதல் மாடி வரும். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு வரும் வீடு. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. ரெண்டு பெட்ரூமோடு இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும் வீடு.